பெரியகுளத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தொட்டிச்சிஅம்மன் சுவாமி மற்றும் கருப்பண்ணசுவாமி கோவில் திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பழைய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ தொட்டிச்சிஅம்மன் மற்றும் கருப்பண்ணசாமி கோவில் உள்ளது. இக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்னர் அருள்மிகு பாலசுப்பிரமணியம் திருக்கோவில் வராக நதிக்கரையில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலில் சுவாமி பெட்டி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மற்றும் கரகம் ஜோடிக்கப்பட்ட பூஜைகள் செய்யப்பட்டு அங்கிருந்து தேவராட்டம் மேளதாளத்துடன் சுவாமி பெட்டி மற்றும் கரக ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டு தொட்டிச்சி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகம் முன்பு முளைப்பாரிகளை வைத்து பெண்கள் மற்றும் மாணவிகள் கும்மி அடித்தனர். அதன் பின்பு நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. இந்த முளைப்பாரி ஊர்வலம் பெரியகுளம் முக்கிய வீதிகளான தேரடி வீதி, அரண்மனை தெரு, சுப்பிரமணிய சாவடி தெரு உள்ளிட்ட வழியாக நடைபெற்றது. முன்னதாக முளைப்பாரி ஊர்வலத்தில் மேளதாளம் வான வேடிக்கையுடன் பெண்கள் முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
கும்மியடி குலம் விளங்க கும்மியடி, எல்லாம் செழித்து வர கும்மியடி. கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு கும்மியடி, விளைச்ச விதையெல்லாம் விளைஞ்சு வர.